சிவாய திருச்சிற்றம்பலம். sakalakala vallimallai. வெண்தாமரைக் கன்றினின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ளத் தண்டாமரைக்கு தகாதுகொலோ. சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடுஞ்சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெல்லமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெல்லி தெளிக்கும் பணுவர் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பிதந்தர செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே நெடுந்தாட்கமலத்து அஞ்சத்துவசம் உயர்ந்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்தவி சொத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிதெய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதந்தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதி மப்பேடே சகலகலாவல்லியே. சொல்லிற்பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்விக் கரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவிற் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. சிவாய திருச்சிற்றம்பலம்.